உலக மக்கள் தொகை தினத்தை முன்னிட்டு மாணவ, மாணவிகள் கலந்து கொண்ட பேரணியை மாவட்ட ஆட்சியர் கொடியசைத்து துவக்கி வைத்தார். மருத்துவ மற்றும் நல்வாழ்வுத்துறை சார்பில் உலக மக்கள் தொகை தினத்தை முன்னிட்டு பேரணி நடைபெற்றது. இப்பேரணியை கரூர் மாவட்ட ஆட்சியர் தங்கவேல் கொடியசைத்து தொடங்கி வைத்தார். இப்பேரணியில் அரசு கலைக்கல்லூரி மாணவ, மாணவிகள், தனியார் நர்சிங் கல்லூரி மாணவ, மாணவிகள் என முன்னூறுக்கும் மேற்பட்டவர்கள் கலந்து கொண்டனர். மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் துவங்கிய பேரணி திண்டுக்கல் சாலை வழியாக சென்று தாந்தோன்றிமலை அரசு கலைக்கல்லூரியில் முடிவடைந்தது. முன்னதாக மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் உள்ள மக்கள் தொகை தின உறுதிமொழியினை அரசு அதிகாரிகளும் மாணவ, மாணவிகளும் எடுத்துக் கொண்டனர்.
தாய்மார்களின் நல்வாழ்விற்கும் குழந்தைகளின் ஒளிமயமான எதிர்காலத்திற்கும் போதிய பிறப்பு இடைவெளி முதன்மையானதும் முக்கியமானதும் ஆகும் என்பதை நான் அறிந்துள்ளேன். மேற்கொள்ள வேண்டிய குடும்ப நல முறைகள் முதல் குழந்தைக்கும் இரண்டாவது குழந்தைக்கும் இடையே தேவையான பெண் கல்வி மென்மேலும் ஊக்குவித்தல், ஆணும் பெண்ணும் சமம் என்பதற்கு செயல் வடிவம் கொடுத்தல்.
இவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஊர்வலமாக கல்லூரி மாணவர்கள், கலைக்கல்லூரி மாணவர்கள், நர்சிங் கல்லூரி மாணவர்கள் மற்றும்.